ஃபேமிலிஸ், என்னடா இன்னைக்கு அக்கா வந்து உட்காந்துருக்க நைட்டியோட பார்க்குறீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன உட்காந்து நம்ம பார்க்குறோன்னா, நம்ம சார் தமிழ்நாட்டிலேருந்து நமக்காக என்னென்னலாம் வாங்கிக்கிட்டு வந்திருக்காரு அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் மேலும் மேலும் கொடுங்க. எடுத்த உடனே கையில் பூ, தமிழ்நாட்டில் இருந்து வாங்கிக்கிட்டு வந்த பூ தான். இதை 2 நாள் பத்திரமா பார்த்து பாதுகாத்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இப்போ எடுத்துகிட்டு வந்தோடனே நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். குளிச்சுட்டு இன்றைக்கி பௌர்ணமியா, இங்கே பௌர்ணமி இன்றைக்கி 7ஆம் தேதி. இதை வந்து இப்போ வந்து ஃப்ரிட்ஜிலே வச்சிடலாம் நம்ம. அதுக்கடுத்தது ஒன் பை ஒன்னாக என்னென்ன வாங்கிக்கிட்டு வந்திருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம செல்லத்துக்கு வந்து ட்ரெஸ்ஸு. இது வந்து மாமாவுடைய செலெக்ஷன் பார்த்தீங்களா? இதை வந்து நான் போடுறப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. அரிக்கு ட்ரெஸ்ஸு. இது என்னதுன்னா, ஓ, இது வந்து நம்மளுடைய ஐட்டம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெத்தலை தீபம் போட போகிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, இந்த கண்ணாடி கிளார் அடிக்குது. இப்போ ஓகே. நம்ம வந்து வெத்தலை தீபம் போட போகிறோம். அதாவது வந்து 22ஆம் தேதி ஆரம்பித்து 27ஆம் தேதி வரைக்கும் வெறும் பால் மட்டும் எடுத்துக்கிட்டு, அந்த 22லேருந்து 27ஆம் தேதி சூரசம்ஹாரம் முடிஞ்சு திருக்கல்யாணம் முடிகிற வரைக்கும் அந்த 7 நாளும் யார்கிட்டையும் பேச மாட்டேன். வெறும் காலையில் ஒரு கிளாஸ் பால், சாயந்தரம் ஒரு கிளாஸ் பால் சாமிக்கு வைக்கிறது அது மட்டும்தான். 2 வாழைப்பழம் காலையில், 2 வாழைப்பழம் இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்க போகிறேன். அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டுதல் வச்சு நம்ம மாமா கிட்ட வந்து நான் ஆன்லைனில் எவ்வளோ பார்த்தேன், பட் எனக்கு அது ரொம்ப மனசுக்கு செட் ஆகலை. அப்புறம் மாமா கிட்ட சொல்லி, அப்புறம் மாமா வந்து எனக்காக வேல் வாங்கிட்டு வந்தாங்க. உண்மையாக அழகாக இருக்குது, பார்த்து வாங்கினாங்க. வேல் நல்லா கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்குது. எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? இதை வந்து நான் இதுக்கு அபிஷேகம் பண்ணுற பொருட்களும் நான் வந்து தமிழ்நாட்டில் இருந்தே தான் வாங்கிக்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதனால் நம்ம அப்பா நம்மக்கிட்ட வந்துட்டாங்க. நல்லபடியாக 22ஆம் தேதி காப்பு கட்டி நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணோம். ஒரே ஒரு வேண்டுதல் அவர்கிட்ட வச்சுருக்கேன். அந்த ஒரு வேண்டுதல் நல்லபடியாக எனக்கு பண்ணி கொடுத்தாருன்னா அது போதும். பேகு செம்ம வெயிட் இருக்குதுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று நான் சொன்னது மட்டும் அவர் அந்த ஒன்று வாங்கிட்டு வரல.
இது வந்து நான் கடுகு சொல்லவே இல்லையா மாமா?
கடுகு வாங்கிட்டு வந்திருந்தேன் நான், அதை வாங்கிட்டு வந்தேன்.
சென்னா
ரூமில் வச்சிருந்தேன்.
ஓ, இதெல்லாம் ரூமில் வச்சுருந்ததை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? Okay okay. சுண்டக்காலாம் நான் சொல்லியிருந்தேன், சுண்டக்காலாம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சுண்டக்காய் இதெல்லாம் வந்து சிவசக்தியில் எடுத்தது, வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சாக்லேட்லாம் கூட வாங்கி போட்டு வச்சுருக்காருங்க, இங்கே பாருங்க. அப்புறம் வந்து ஹோமம் வந்து சொல்லியிருந்தேன் நான், ஹோமமும் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அது நம்ம ஃபேமிலிக்காக தான் சாக்லேட்.
இதில் வந்து அவ்வளோதான் இருக்குது. சோப்பு, துணி சோப்பெல்லாம் ஒன்றே ஒன்று, பாத்திரம் கழுவுற சோப்பு ரூமில் இருந்திருக்கும், அதை எடுத்து போட்டுன்னு வந்திருக்காரு.
பாத்திரம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து விபூதி, கற்பூரம், அதுக்கப்புறம் என்ன மாமா வாங்கிட்டு வந்து
பிரித்து காட்டு,
அந்த கப்பு சாம்பிராணி இருக்குல்ல அது, இங்க பாருங்க,
ஒழுங்கா காட்டு.
கற்பூரம், விபூதி. விபூதி வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு விபூதி ஆல்ரெடி அம்மா கொடுத்து அனுப்பிச்சதே ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுருக்கேன். இருந்தாலும் அதெல்லாம் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்ததெல்லாம் டப்பாவில் போட்டு போட்டு வச்சுருக்குமா, அதனால் அதை அபிஷேகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விபூதி அபிஷேகத்துக்கு நான் 2 பாக்கெட் வாங்கிக்கிட்டு வர சொல்லியிருந்தேன் அவரை. 2 பாக்கெட்டு கற்பூரம், 2 பாக்கெட்டு விபூதி, அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸு சாம்பிராணி, 2 ஜவ்வாது எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இது வந்து மொத்தமாக சாமியோடைய ஐட்டம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேமியா, ராகி சேமியா வந்து 2 பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் அரிக்காக.
3 பாக்கெட்டு.
3 பாக்கெட்டா அரிக்காக வந்து நான் வாங்கிக்கிட்டு வர சொல்லியிருந்தேன், ஸ்கூலுக்கு வந்து மாற்றி மாற்றி கொடுத்து அனுப்புறதுக்காக. அதுக்கப்புறம் ராகி மாவு இருக்குல்ல, இங்கே கிடைக்கல அதெல்லாம், அதனால் வந்து ராகி மாவு வந்து ஒருவேளை டிமார்ட் போனால் கிடைக்குமா, பாலேஸ்வர் சைடில் போனால் கிடைக்குமான்னு தெரியல. அப்படி போகிறப்ப கிடச்சதுன்னா வாங்கிக்கலாம். 2 மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இது 2 வாங்கிட்டு வந்திருக்காங்க. 3 இது சேமியா பாக்கெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிக்கு வந்து ரொம்ப ரொம்ப இந்த ஊறுகாய் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து மாமா ஊறுகாய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அது வாங்கிட்டு வந்தாங்க. புளிங்க,
நான் வாங்குறது
புளி வந்து மாமா வாங்கிக்கிட்டு வந்தார். இது வந்து மாமாவுடைய ஐட்டம் இது.
அது காட்டு, அது
அதுக்கப்புறம் இதில் வந்து அந்த பொருளுங்க எல்லாம் மாமா வாங்கி வச்சுருந்ததுங்க. இது வந்து அதுக்கு முன்னாடியே ஓட்டி மார்க்கெட்டுக்கு போயிருந்தார். அந்த ஓட்டி மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தது என்னென்னு காமிச்சிடுறேன்.
காட்டு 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 காட்டு.
வடகங்க, வடகம் வந்து 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்பளக்கட்டு சின்னது வந்து 3 எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இது இங்கே இது வந்து எல்லாமே கலந்துருக்கு பார்த்தீங்களா? இது இங்கே கிடைக்க மாட்டேன்னுது, அதனால் வந்து எல்லாமே கலந்து அப்படி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பெருங்காயம் ஒரு டப்பா வாங்கியிருக்காரு. அரிக்காக பொடி அப்பளம் 2 டப்பாவா?
ஒரு டப்பா இருக்கு.
இது வந்து 3 வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் கசகசாங்க. இங்கே கசகசாக்கு என்ன பேர் சொல்கிறதுனே தெரியல. ஆனால் இந்த மனுஷன் ஒன்றே ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் மீதி 2 கசகசாவா, மீதி எல்லாமே வந்து மசாலா ஐட்டம் தாங்க.
ம்.
சாம்பார் பொடி, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மீன் குழம்பு, எல்லா மசாலாவும் இருக்குது.
எல்லா மசாலா இருக்கு.
பட்டு சார் வந்து இனிமேல் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு அவர் சாமிக்கு வேண்டிக்கிட்டாரு. அதனால் அவர் சாப்பிட மாட்டார். 2 கசகசா, 2 பெருங்காயம் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நார்மலாக அவருடைய, அவ்வளோதானா மாமா, அவருடைய ட்ரெஸ்ஸுங்க இருக்குது அடியில்.
துணி மாரி இருக்குத பாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
அது கவர் மட்டும் யூஸ் பண்ணது மழை டைமுக்கு அது
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார் நமக்காக வந்து நைட்டி,
பகல்.
பகல் ஹரிக்கு ஜெட்டிங்க. ஹரி வந்து சொன்னால், அம்மா எனக்கு ஸ்கூலுக்கு போக ஜெட்டி போட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால மாமா வந்து இப்போதைக்கு சைஸ் தெரியாதுல்ல, அதனால் 2 ஜெட்டி மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இது கரெக்டாக இருந்ததுன்னா அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காரு பாருங்க. கலர் நல்லா இருக்குங்களா? இது ஒரு கலரு, அதுக்கப்புறம் இது ஒரு கலரு. 2 நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நம்ம இங்கே நைட்டி அதிகம் போட போகிறது இல்லைல்ல, அதனால் 2 மட்டும் எடுத்துகிட்டு எனக்காக சாரீ எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து இதுதான் 2வது சாரீ. நிறைய சாரீ எடுத்திருக்கோம். பட்டு நான் மட்டுமே போய் அவர் காசு கொடுத்து தான் எடுத்திருக்கேன். பட்டு அவர் காசு கொடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க சாரின்னு பார்த்தா இதுதான் 3வது சாரீ. அவராக போய் அவராக எடுத்ததுன்னு பார்த்தா 3வது சாரீ இது. நான் ஒரு பொம்மை போட்ட மாதிரி ஒரு சாரீ கட்டுவேன். அந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா லவ் கல்யாணம் பண்ணி ஃபஸ்ட்டு வருஷம் லவ்வர்ஸ் டேக்கு தானே மாமா கொடுத்தீங்க?
ஆமாம், அதை
ஃபஸ்ட்டு வருஷம் லவ்வர்ஸ் டேக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வருஷம் என்னுடைய பிறந்த நாளுக்கு ஒரு பிங்க் கலர் இந்த மாதிரி பார்டர் வச்சு தான் ஒரு சாரீ எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 சாரீ தான் அவங்களா போய் கையால் எடுத்துகிட்டு வந்து எனக்குன்னு கொடுத்தது. ஆனால் உண்மையாக சாரீ நல்லாயிருக்கு. அவங்க சொன்னாங்க சாரீ நல்லாயிருக்கும் பாப்பா, உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க. உண்மையாக நல்லாயிருக்கு. கலர் நல்லா இருக்குங்களா? எனக்கு நல்லா இருக்குமான்னு சொல்லுங்கள். சாரீ ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க மாமா. அவங்களுக்காக ஒன்றும் எடுக்கலை. அதுக்கப்புறம் அந்த கோணி பையில இருக்கிறது தாங்க நம்ம
இதெல்லாம் ஓரமாக தள்ளு, இதெல்லாம் ஓரமாக தள்ளு.
இப்போ இந்த கோணி பையில என்ன இருக்குன்னு பார்த்துடலாங்க.
துணி எல்லாமே
வெள்ளரிக்காங்க, ட்ரெயினில் வாங்கி சாப்பிட்டதும் ஒன்று மிச்சம். ஹெல்ப் பண்ணுறாரா பாருங்களேன்.
எல்லாத்தையும் ஒரே பக்கமாக வச்சுக்கிறேன்.
சாக்லேட்டுங்க, சாக்லேட்டு. டீ குடிச்சோம்ல, அங்கே வந்து வாங்கினாரு. ஹரிக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தார். அது பத்தலைன்னு வாழைப்பழம்.
இது மட்டும் இருக்கு.
இங்கே பாருங்களேன், அந்த மனுஷன் சேப்பக்கிழங்குங்க
அது போட்டுக்கிறதுக்காக இங்கே கடிக்காதல்ல போட்டுக்கிறது.
இருக்குதே மாமா, இங்கே தான் சேப்பக்கிழங்குங்க.
இருக்கா? ம்
நம்ம வீட்டு பின்னாடி அங்கே தண்ணியை எடுத்தாண்ட போட்டு வச்சிருக்காங்களே,
ம்
அங்கே எவ்வளோ சேப்பக்கிழங்குங்க இருக்குது. சேப்பக்கிழங்கு சென்னையில இருந்து எடுத்துட்டு வந்துருங்க. இங்க இருந்து எடுத்துட்டு போன கிண்ணங்க மறக்காம இந்த கிண்ணத்தை எடுத்துட்டு வந்துட்டாரு. நான் போறப்ப சொல்லியே தான் கொடுத்தேன், எனக்கு கிண்ணம் ரிட்டர்ன் வரணும் அப்படின்ட்டு.
சவு சவு.
ஆனா சவ் சவ் இங்க கிடைக்காதுங்க, உண்மைதான். சவ் சவ் இங்க கிடைக்காது. சவ் சவ் எடுத்துட்டு வந்திருக்காரு. எண்ணெய கூட அங்க இருந்து தூக்கிட்டாருங்க.
ஆமாம், அங்கே யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க குப்பையில். எதுக்கு வேஸ்ட்டு டப்பான்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துட்டேன்.
நான் சொல்லியிருந்தேன். ஆனா மாமா கிட்ட என்ன சொல்லியிருந்தேன்னா, நீங்க யூஸ் பண்றீங்க, வீடியோல காமிச்சிருந்தாரு, நீங்க யூஸ் பண்றீங்க இல்ல மாமா, அதுல அந்த மாதிரி எண்ணெய் பாட்டில் கிடச்சதுன்னா எனக்கு ஒன்று வாங்கிட்டு வாங்க மாமான்னு சொல்லியிருந்தேன். ஆனா அவர் அதையே எடுத்துட்டு வருவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. புளிங்க. இது வந்து கருப்பு கலர் கவர்ல இருக்கிறதுனால அப்படி தெரியுது உங்களுக்கு. புளி இது
2.5 கிலோ வெறும் புளியை மட்டும் கரைச்சி ஊற்றி சாப்பிடு.
ஸ்பூன் கூட எடுத்துட்டு வந்துட்டாருங்க திரும்ப ரிட்டனு. பருப்புங்க இது.
மேலே இருக்குது அம்மா குத்துது, கீழே இருக்குது நான் வாங்கினேன். ஏன் அந்த
சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன், சொல்லிட்டாரு. ஆமாங்க, சாக்லேட்டு. பருப்புங்க இது மொத்தமாகவே பருப்பு தான். இதுவும் பருப்பு தான், இதுவும் பருப்பு தான். இந்த பருப்பு தான் வாங்கிக்கிட்டு வந்திருக்காரு. இவ்வளோதாங்க என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்த பொருளுங்கன்னு பார்த்தா இவ்வளோதான் சொல்ல முடியாது.
இது யாரை காட்டுவா?
அதுக்கப்புறம் இங்கே ஒரு மூட்டை இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் ஹரி குழந்தை இன்னும் பார்க்கல, பார்த்துருந்தான்னு வச்சுக்க அவ்வளோதான்.
வெங்காயம் பக்கம்
என்னன்னு தெரியுதாங்க? வெங்காய பக்கோடாங்க, வெங்காய பக்கோடா. அப்பா போங்க, வேற லெவலு. நம்ம ஊரு நம்ம ஊர் தாங்க. யாரும் கொடுக்க மாட்டேங்க, இது எனக்கு மட்டும்.
இப்போ அரிக்காக என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போமா. இது ஒரு விதமான பன்னு. இது வந்து முறுக்கு மாதிரி, 2 முறுக்கு. இது ஒரு முறுக்கு, காராசேவு இது. ஆனால் இது வந்து எனக்கு தெரிஞ்சு மாமாக்காக வாங்கி தானே, அவருக்காக வாங்கியிருக்காரு. இது ஒரு முறுக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதுக்காக தான் வாங்கினேன்.
அரிக்காக
அதுக்காக தான் வாங்கினேன். இது மிச்சர்.
பெரிய பையன். இங்கே மிச்சருங்க கிடைக்கும், ஆனால் நம்ம ஊர் மிச்சருங்க மாதிரி இருக்காது.
இது 1 கிலோ.
ஆமாம், அதனால வந்து இந்த மிச்சர் வாங்கிட்டு வந்திருக்காரு பாருங்க மாமா. நம்ம ஊர் மிச்சர் மிச்சர் தான். எள்ளுருண்டை, ஹார்ட் பிஸ்கெட்டு, பர்பி, இது ஒரு பிஸ்கெட்டு, தேன் மிட்டாய்ங்க. தேன் மிட்டாய் எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சது. அதுக்கப்புறம் வந்து பட்டாணி. நேற்று அரி அவங்க பெரியம்மா வீட்டுக்கு அங்கே போயிருந்தோமா, பெரிய ஒருத்தி வீட்டுக்கு. அங்கே வந்து வேர்க்கடலை மாதிரி உப்புக்கடலை டப்பாவில் போட்டு வச்சுருந்தாங்கங்க. அந்த சின்ன டப்பாவோட தூக்கின்னு வந்துட்டான். பெரியம்மா எனக்கு இது வேணும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டப்பாவில் நிறையா கொட்டி வாங்கின்னு வந்துட்டான் நேற்று. இது ஒன்று. அதுக்கப்புறம் இதுவும் முறுக்கு தான். அதுக்கு அடுத்தது அரிக்கு வருது பாருங்க, அரியோடைய ஐட்டம் சும்மா தாறு மாறா. என்ன இது போங்கு? ஆ, என்ன இது போங்கு? நீங்களே சொல்லுங்க. பார்த்தீங்களா நம்ம சாருக்கு பட்டர் பிஸ்கெட்டை பாருங்க. நம்ம ஊர் பட்டர் பிஸ்கெட் பிஸ்கெட்டு தாங்க. என்ன வார்த்தைகளே இல்லை, சரிங்களா? நிறைய மிஸ் பண்ணேன் இதெல்லாம். ஹரி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தான், அப்பா வந்து பிஸ்கெட் வாங்கிட்டு வருவாராமா, எனக்கு பிடிச்ச பிஸ்கெட் வாங்கிட்டு வருவாராமா அப்படின்ட்டு. அவனுக்கு பிடிச்சதே வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் காமிச்சோன்னு வச்சுக்கேன் சாப்பாடே சாப்பிட மாட்டான், இதையே சாப்பிடுவான். அவன் வரதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஓரம் கட்டி வச்சிடணும். அதாவது 1 2 டியூஷன் போகிறப்ப மட்டும் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணி எடுத்து வச்சிடணும். இவ்வளோ தாங்க மாமாங்க வாங்கி அந்த ஐட்டங்க. நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன், பார்க்குறீங்களா எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ஹார்ட்டுக்கு டச் ஆனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தது தான் ஹார்ட்டுக்கு டச் ஆனது. ஏன்னா எனக்கு அவருக்கே நல்லா தெரியும், எனக்கும் ரொம்ப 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 பிடிக்கும் மல்லிகைப்பூ. ஏன் மாமா? I love மல்லிகைப்பூ. நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்களுக்கு யாருக்கு தான் பூ பிடிக்காது சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாருக்குமே பூ பிடிக்கும். அதனால் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். திரும்ப அகெயின் ஒரு வாட்டி மாமா லவ் you சொல்லிக்கிறேன் உனக்கு. லவ் you மாமா.
Love you.
ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் வாங்கி கொடுத்த மாமாவுக்கு நம்ம லவ் you சொல்லியாச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்து அரி வரதுக்குள்ளே எடுத்து எங்கெங்கே வைக்கணுமோ அதெல்லாம் வந்து போட்டு நம்ம வச்சிடலாம். எல்லாத்தையும் மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் வந்து மாமா மசாலா தமிழ்நாட்டில் அரைச்சாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்க.
இன்னொன்று இருக்கு மட்டன் மசாலா
உண்மையாக சொல்கிறாங்க, வேற லெவலுங்க. செம்ம வாசனை பாருங்க, சூப்பரான வாசனை. இந்த அஃப்ரெஷ் டப்பா வந்து இவருக்கு எங்கே கிடைச்சதுன்னா அவங்க குடோன்ல. எல்லாருமே அஃப்ரெஷ்ஷு ப்ரோட்டீன் டப்பா இதில் தான் அங்கே வந்து அவங்க குடோனில் வந்து எல்லாத்தையும் போட்டு போட்டு வச்சுருக்கிறவங்க. இதை வந்து அதில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. உண்மையாக வாசனை வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. Thank you மாமா, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாமா. லவ் you மாமா. எப்போ மாமா ஊருக்கு கிளம்புற?
பாப்போம், ஒன்றும் ஐடியா பண்ணல.
வந்தோடனே இதெல்லாம் வாங்கி நான் அப்படியே அத்தை ட்ரைனிங்காக அமுச்சு விட்டுடலான்னு பார்த்தேன். நீ அப்படியே ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பட் முடியல. இருக்கட்டும், நம்ம வீட்டு வேலைங்கெல்லாம் முடியணும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஜாதகம் பார்க்க போகிறோம். அந்த வேலையெல்லாம் போய் நல்லபடியாக பார்த்துட்டு வரோம்.
இன்னைக்கு பார்க்க முடியுமான்னு தெரியல. நீ பௌர்ணிமா இல்லை, அதனால் பார்க்க மாட்டாங்க நிறைய பேர்.
பௌர்ணமியில் பார்க்க மாட்டாங்களா?
ம்.
சரி ஓகே, பார்ப்போம். இன்னைக்கு பார்க்க முடியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை வீட்டு வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மாமாவுக்கு சாப்பாடு போட்டு மாமா ஃப்ரீயானதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய்
அது நான் எத்தனை வந்து குளிச்சுட்டு இருந்தது அது
அதான் அவர் யூஸ் பண்ணதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாரு. அதே மாதிரி அவருடைய புக்கு, என்ன புக்கு?
புக்கு. இது ரேஷன் புக்கு.
அதாவது வந்து அவருடைய மாதத்துக்கு வாரத்துக்கு தேவையான செலவுகள் அந்த புக்கு இது.
₹1 சாக்லேட் இருந்தாலும் அதில் எழுதியிருக்கோம்.
உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அதாவது வந்து எப்போவுமே மாமா வந்து கணக்கு போட்டு வாழ்கிறவர். அவர் வந்து எவ்வளோ சேலரி எடுத்தார், எனக்கு எவ்வளோ அமிச்சார், எல்லாம் அப்படியே இந்த கணக்கு இருக்குது. நானும் வந்து அவர் அமிச்ச பணத்தை என்ன பண்ணேன் ஏது பண்ணன்ற கணக்கெல்லாம் நானும் வச்சுருக்கேன். இப்போ அந்த கணக்கு போவேன், மீதிக்கு அமௌண்ட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்றதெல்லாம் அவருக்கு கொடுக்கணும். இன்கேஸ் அதை வீடியோ எடுக்க முடிஞ்சதுன்னா நான் வீடியோ எடுத்து போடுறேன். அப்படி இல்லைன்னா வார்த்தையாலேயே நாங்கள் சொல்லிடுறோம். ஓகேவா மாமா?
ம், ஓகே.
சொல்லி ரெண்டு மிஸ்டேக் ஆகிடுச்சு, ரெண்டு வீடியோ எடுக்க முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவும் காயின்ங்க. மாமா எத்தனை பேருக்கு இந்த மாதிரி காசு சில்லற காசு சேர்த்து வைக்கிற பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். உண்மையாக சொல்கிறேன், மாமா இதுக்கு ரொம்ப அடிக்ட்டு. இந்த மாதிரி சில்லற காயினுங்க 10 ரூபா 20 ரூபா 5 ரூபா காயினுங்க, அதுவும் வந்து இந்த டிஃப்ரெண்ட் காயினுங்கெல்லாம் வரும்ல, அதெல்லாம் சேர்த்து வைக்கணும்னா ரொம்ப அடிக்ட்டு. ஃபஸ்ட்டு சென்னையிலேருந்து நாங்கள் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு 2-3 கிலோ வரும்ல மாமா, அவ்வளோ காயின் எடுத்துகிட்டு வந்தார்.
3 கிலோ மேலே இருக்கும்.
அவ்வளோ காயினுங்க எடுத்துகிட்டு வந்திருந்தார். இப்போ இந்த அளவுக்கு தான் வந்து சேர்த்து வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அப்புறம் அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து பேண்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாரு சார். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் சொல்கிறாரு, என் ஃப்ரெண்டுக்கு நான் பேண்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டா காமிக்க விரும்பலை நான். ஏன் மாமா?
ம்.
வேணாம்.
வேணாம். அவர் சொல்கிறாரு, என் ஃப்ரெண்டுடா, நான் சின்ன வயசாக இருக்கும்போது அவனுடைய ட்ரெஸ் எல்லாம் நான் போட்டுட்டு இருந்திருக்கேன், அதனால் வந்து அவனுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு. சரி ஒளிஞ்சி போ.
அப்போ அவங்க வசதியாக இருந்தாங்க, இப்போ அவங்க வசதி இல்லை.
இப்போ அவங்க கஷ்டப்படுறாங்க, அதனால் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. என்றைக்குமே நன்றியை மறக்காதது தான் நல்லது. நமக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா அந்த நன்றியை என்றைக்குமே மறக்கக்கூடாது. அந்த நன்றியை மறக்காமல் மாமா இருக்கார். மாமா கிடச்சதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஓகே, பாய். இப்போதைக்கு இந்த வீடியோ முடிக்கிறோம். என் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் மேலும் மேலும் கொடுங்க. ஓகே, பாய். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.